எங்களோட பில்டிங்ஸில் வந்து அந்த சோலார் பவரே வந்து ஒரு 50% வந்து கொடுத்துருது. எகெயின்ஸ்ட் நேச்சர் இல்லாமல் நேச்சரோட ஒரு அலைன் ஆகி நம்மளோட எல்லா ப்ராஜெக்ட்டும் டிசைன் பண்ணுறோம், நம்ம வந்து கஸ்டமருக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம். மக்களோட எதிர்பார்ப்பு எப்பயுமே எப்படி இருக்குது அப்படின்னா, கொஞ்சம் விலை குறைவாக இருந்தால் பரவாயில்ல மாதிரி இருக்குது, நான் இப்போ இருக்கிற ஏரியாலேயே வீடு கிடைச்சா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. லோன் வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம். நீங்கள் அந்த ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி லோன்லாம் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. அவங்க ரிட்டையர்மெண்ட் அப்போ தான் வீடே வாங்குவாங்க, வீடே கட்டுவாங்க. நீங்கள் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும்னா இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு 1.5 கோடியிலேருந்து 2 கோடி ரூபாய் நம்ம சென்னையில் ஆயிரும். ரியல் எஸ்டேட் லேண்டு எங்கே இருந்தாலும், சென்னைன்னு நான் சொல்ல வரல, உங்களால் எங்கே வாங்க முடியுமோ வாங்குங்க.
நிறைய சுவாரஸ்யமான கேள்விகள் வந்துக்கிட்டே இருக்குது.
சென்னை
ஸோ அடுத்த கேள்விக்கு நம்ம போயிடலாம் சார். அடுத்த கேள்வி.
வணக்கம் சார், என்னோட பேர் மனிஷா. என்னோட கேள்வி என்னென்னா, நம்ம ஊரில் மழை புயல்னால தட்பவெட்ப நிலை நிறைய மாறி இருக்கு. ஸோ இந்த சூழலில் ஒரு வீடோ ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ வாங்கும் போது நம்ம கவனத்தில் என்ன வச்சுருக்கணும்? அது மட்டும் இல்லாமல் உங்களோட கன்ஸ்ட்ரக்ஷனில் இந்த மாறின விஷயங்களுக்காக நீங்கள் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கீங்க?
ஏற்கனவே அவங்க கேட்டாங்க, மேடம் கேட்டாங்க, அந்த கேள்விக்கும் இந்த கேள்விக்கும் ஒரே பதில் தான். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கிளைமேட்டிக் சேஞ்சஸை நம்ம கவர்மெண்ட் வந்து எப்பயுமே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்டேட் பண்ணிட்டு தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஆற்று மணல் யூஸ் பண்ணாதீங்க, ரெட் பிரிக் யூஸ் பண்ணாதீங்க, நீங்கள் வந்து ஏரோகான் போரோத்தம் யூஸ் பண்ணுங்க, ஆற்று மணல் இல்லாமல் எம்சாண்ட் யூஸ் பண்ணுங்க, பிரிக்ஸும் அந்த மாதிரி நிறைய எல்லா விதமான கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியலுக்கும் கவர்மெண்ட் வந்து இதை கவனத்தில் வச்சு தான் வந்து நிறைய சஜஷன்ஸ், ஐஐடி மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து நமக்கு வந்து அந்த கைடன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ டேக் கட்டுற எல்லா பில்டிங்லேயும் அதை ரொம்ப கவனமாக இருந்து கவர்மெண்ட்டோட ரூல்ஸ், இப்போ ஒரு பில்டிங் கட்ட போகிறோம்னா அங்கே இவ்வளோ மரம் வைக்கணும், இவ்வளோ க்ரீன் ஸ்பேஸ் இருக்கணும், ஒரு பார்க் இருக்கணும், அந்த மாதிரி என்னென்னலாம் ரூல் இருக்கோ நம்ம அதை ஃபாலோ பண்ணி பண்ணுறோம். அது மட்டும் இல்லை, நம்மளோட எல்லா பில்டிங்லேயும் நம்ம ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரையும் நம்ம கட்டுற எல்லா பில்டிங்லேயும் சோலார் பேனல் கண்டிப்பாக வச்சிடுறோம். நீங்கள் ஒரு பில்டிங் ஹேண்ட் ஓவர் பண்ண அப்புறம் காமனாக யூஸ் பண்ணுற லிஃப்ட்டோட கரண்ட்டு, மோட்டாரோட கரண்ட்டு, இதெல்லாம் வந்து எங்களோட பில்டிங்ஸில் வந்து அந்த சோலார் பவரே வந்து ஒரு 50% வந்து கொடுத்துருது. எகெயின்ஸ்ட் நேச்சர் இல்லாமல் நேச்சரோட ஒரு அலைன் ஆகி நம்மளோட எல்லா ப்ராஜெக்ட்டும் டிசைன் பண்ணுறோம், நம்ம வந்து கஸ்டமருக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம்.
ஓகே சார், இப்போது சமீபத்தில் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன் சார். ஒரு பிரபலமான ஒரு அப்பார்ட்மெண்ட்டு நிறுவனம் வந்து அப்பார்ட்மெண்ட் வந்து கஸ்டமருக்கு வந்து சேல் பண்ணிட்டாங்க. சேல் பண்ணதுக்கப்புறம் தான் அங்கே பட்டா இஷ்யூ மாதிரி ஒரு விஷயம் வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய இடத்துல கேள்விப்படுறோம். ஒரு கஸ்டமர் எவ்வளோ அவேராக இருக்கணும் சார்?
ஆமாம், இது ஒரு வார்த்தையில் சுருக்கக்கூடிய ஒரு கேள்வி இல்லை. நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க போகிறீங்க அப்படின்னா ஒரு நல்ல சிஎம்டி அப்ரூவல் இருக்கான்னு செக் பண்ணுங்க. ரெரா ரிஜிஸ்டர்ட் ப்ராஜெக்டாக இருக்கான்னு பாருங்கள். அப்புறம் ஒரு அட்வொகேட் பார்த்து, ஒரு நல்ல அட்வொகேட், கொஞ்சம் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற அட்வொகேட் பார்த்து லீகல் ஒப்பீனியன் செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா 100% உங்களுக்கு எந்த தொந்தரவும் வராது.
ஓகே. ஸோ நல்ல அட்வொகேட் பார்த்து லீகல் ஒப்பீனியன் நம்ம
லீகல் ஒப்பீனியன் வாங்கிக்கோங்க. அப்புறம் லீடிங் பேங்க்ஸ், பெரிய பேங்க்ஸ், இப்போ எஸ்பிஐ, ஐசிஐசிஐ, ஹெச்டிஎஃப்சி, எல்ஐசி, இந்த மாதிரி பெரிய பேங்க்ஸ் அப்ரூவ்டு ப்ராஜெக்டாக இருந்தால் உங்களுக்கு இன்னும் பெட்டர். இப்போ எங்கள் டேக் டெவலப்பர்ஸோட எல்லா ப்ராஜெக்ட்டுமே இந்த மாதிரி பெரிய பேங்க்ஸோட அப்ரூவ்டு ப்ராஜெக்டாக தான் இருக்கும்.
வணக்கம் சார், என் பேர் கிஷோர்.
வணக்கம்.
என்னோடய கேள்வி என்னென்னா, நம்ம ஆல்ரெடி கட்டியிருக்க வீடை வாங்கும் போது என்னென்ன விஷயத்தெல்லாம் பார்த்து வாங்கணும்?
இப்போ நீங்கள் சிட்டிக்குள்ளார வீடு வாங்கணும் அப்படின்னா ஏற்கனவே கட்டியிருக்கிற வீடு தான் நீங்கள் வாங்க முடியும். அதாவது கட்டி முடித்து ஒரு 5 வருஷம் 10 வருஷம் இருக்கிற வீடு ஓரளவுக்கு விலை குறைவாக வாங்கணும்னா நீங்கள் அப்படி வாங்கணும். ஒன்று மட்டும் செக் பண்ணிக்கோங்க, அந்த வீட்டில் பார்க்கிங் இருக்கான்னு செக் பண்ணுங்கள். அப்புறம் ரெரா இன்னைக்கு தான் இருக்குது.
சரியான
அன்னைக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, 15 வருஷத்துக்கு முன்னாடி ரெராங்கிற மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட்லாம் இல்லை. அப்ரூவல் படி பில்டிங் கட்டியிருக்காங்களான்னு பாருங்கள். அப்புறம் அந்த பில்டிங்கில் இருக்கிற லிஃப்ட் எப்படி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, அம்யூனிட்டிஸ்லாம் இருந்ததுன்னா கரெக்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்களா, பார்க்கிங் வேணும், லீகல் செக் பண்ணணும், அம்யூனிட்டிஸ்லாம் எப்படி இருக்குது.
அண்ட் அடுத்த கேள்வி போயிடலாம்.
ஹலோ சார், கல்பனா என்னோட பேர்.
ஹை,
இப்போ வீடு வாங்குறத பொறுத்தளவில் மக்களோட எதிர்பார்ப்பு என்னவெல்லாம் இருக்குது, நீங்கள் அதில் எதெல்லாம் ப்ளஸ்ஸு எதெல்லாம் மைனஸ்ன்னு நினைக்கிறீங்க சார்?
இந்த மாதிரி ஒரு கேள்வி வராதான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆக்சுவலி மக்களோட எதிர்பார்ப்பு எப்பயுமே எப்படி இருக்குது அப்படின்னா, கொஞ்சம் விலை குறைவாக இருந்தால் பரவாயில்ல மாதிரி இருக்குது, நான் இப்போ இருக்கிற ஏரியாலேயே வீடு கிடைச்சா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஒரு சிவில் இன்ஜினியராக நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அந்த காலத்தில் நம்ம சொல்லுவாங்க நம்ம பெரியவங்கெல்லாம், கல்யாணம் பண்ணிப்பார் வீட்டை கட்டிப்பார்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே அவ்வளோ ஈஸி இல்லை. நீங்கள் வந்து நான் வாழ்க்கையில் வந்து ஒரு 50,000 சம்பளம் வாங்குறவங்களையும் பார்த்துருக்கேன், 5000 கோடி டேர்ன் ஓவர் பண்ணுறவங்களையும் பார்த்துருக்கேன். எல்லாருக்கும் ஒரே கனவு தான் இருக்குது, என் குடும்பத்துக்கு எனக்கு ஒரு நல்ல வீடு வேணும். எப்பயுமே வீடு வாங்குறது கொஞ்சம் நம்ம ஸ்ட்ரெச் பண்ணி தான் வாங்க வேண்டியிருக்கும். இப்போ நீங்கள் ஒரு 50 லட்சத்துக்கு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, இன்னும் ஒரு 10-20 லட்சம் லோன் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேங்க் லோன்ஸ் ஈஸியாக கிடைக்குது. ஒரு 10-20 லட்சம் அதிகமாக போனாலும் நீங்கள் ஒரு டபுள் பெட்ரூம் உங்களால் வாங்க முடியுமா, இன்னொரு 10 லட்சம் லோன் அதிகமாக போய் ட்ரிபிள் பெட்ரூமாக வாங்குங்க, கொஞ்சம் நல்ல அம்யூனிட்டிஸ் இருக்கிற இடமா வாங்குங்க. விலை குறைவாக கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன லெவல் இருக்கிற ஆளுங்கள், அனுபவம் இல்லாதவங்கள்ட்ட வாங்காமல் ஒரு பெரிய நிறுவனத்தில் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு தொந்தரவு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். உங்களுக்கு நினச்ச வீடு சொன்ன டயத்தில் உங்களுக்கு கொடுப்பாங்க.
சார், இப்போது கஸ்டமர்ஸ் நிறைய பேருக்கு எந்த இடத்துல ப்ராப்ளம் ஆகுதுன்னா, ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கும் போது அதுக்கு பாதி பணம் என்னால் புரட்ட முடிஞ்சிச்சு, மீதி பணம் எனக்கு இல்லை, எனக்கு லோனும் கிடைக்கல அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பங்களை பார்க்க முடியுது. ஸோ நம்ம DAC நிறுவனம் அதுக்காக என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஜென்ரேஷன் முன்னாடி ஜென்ரேஷன் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா நம்ம அப்பாவாக இருக்கலாம், மாமாவாக இருக்கலாம், யாராக இருக்கலாம், அவங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம்தான் வந்து அவங்களால வீடு கட்ட முடியும் இல்லை வீடு வாங்க முடியுங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தது. நம்ம ஜென்ரேஷன் இப்போ வந்து 25 வயசில் நம்ம வீடு வாங்குகிறோம்.
ம்.
அதாவது ஒரு ஒரு அதிர்ஷ்டசாலி ஜென்ரேஷன் தான் நான் நம்ம ஜென்ரேஷனை சொல்லுவேன். ஏன்னா 35-40 வயசில் 2 வீடு 3 வீடு வாங்கின என்கிட்டயே 2 வீடு 3 வீடு வாங்கின கஸ்டமர்ஸ் இருக்காங்க. லோன் வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம். நீங்கள் அந்த ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி லோன்லாம் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. அவங்க ரிட்டையர்மெண்ட் அப்போ தான் வீடே வாங்குவாங்க, வீடே கட்டுவாங்க. இன்னைக்கு வந்து எல்லாராலையும் வீடு வாங்க முடியுது, வீடு கட்ட முடியுது. நீங்கள் லோன் வாங்கி நீங்கள் கட்டுற இன்ட்ரெஸ்ட்டை விட உங்கள் சொத்தோட அப்ரிசியேஷன் கண்டிப்பாக 3 மடங்கு 4 மடங்கு இருக்கும். நீங்கள் கட்டுற வட்டி, ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு 20 லட்ச ரூபா வட்டி கட்டுறீங்க அப்படின்னா உங்கள் சொத்து வந்து அந்த 10 வருஷத்தில் 15 வருஷத்தில் 3 மடங்கு 4 மடங்கு ஆயிரும். அது இல்லாமல் ரெண்டல்னு நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. ஏதா கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணியாவது உங்கள் பட்ஜெட்டில் இல்லை இல்லை எனக்கு பிடிச்ச லொக்கேஷன் இல்லைன்னா பார்க்காதீங்க. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிட்டி வந்து ரொம்ப வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. எப்படியாவது ஸ்ட்ரெச் பண்ணி நம்ம பட்ஜெட்டை இன்க்ரீஸ் பண்ணிட்டு வீடு வாங்குறது தான் ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
Super super sir. And அடுத்த கேள்விக்கு போயிடலாம்.
சார் வணக்கம் சார். என்னோட பேர் தர்ஷன்குமார். சார், என்னோட கேள்வி என்னென்னா, ஒரு இடம் வாங்கிட்டு அங்கே வீடு கட்டுறது பெஸ்ட்டா, இல்லை ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வீடு கட்டுறது பெஸ்ட்டா? ஏன்னா இடம் வாங்கிட்டு வீடு கட்டினா நம்மளுக்கு இடமும் கிடைக்கும்ல சார், அதனால்.
இதை வந்து கரெக்டாக உங்ககிட்டயும் கேட்குறாங்க.
ஆமாம், நீங்கள் இடம் வாங்கி வீடு கட்டுறது நல்லது தான். ஒன்றே ஒன்று உங்களுக்கு சேலஞ்ச் இருக்கும். நீங்கள் ஒரு இடம் வாங்குறது இப்போ சென்னை மாதிரி இருக்கிற பெரிய ஊரில் லீகல் கரெக்டாக இருக்கிற லேண்டு, அப்ரூவல் கரெக்டாக இருக்கிறதா கொஞ்சம் தேடுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் உங்களுக்கு.
ம்.
உங்களால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்னா இடம் வாங்கி நீங்கள் கண்டிப்பாக வீடு கட்டலாம். அதுக்கு ஒரு கான்ட்ராக்ட் ஃபிக்ஸ் பண்ணணும், ஒரு அப்ரூவல் வாங்கணும், பட்டா வாங்கணும், இந்த ப்ரொசீஜர்லாம் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதுக்கு எங்களை மாதிரி ஒரு இன்ஜினியர்ஸை போய் தேடி போய் அவங்க ஒரு ஒரு இவ்வளோ ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளோ செலவாகும் அதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடம் வாங்கி வீடு கட்டலாம். அப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்னேன், நீங்கள் இடம் வாங்கி வீடு கட்டுறதும் இப்போ எங்கள் dac developers நிறுவனத்தில் கேட்டட் கம்யூனிட்டி தனி வீடுகளும் இருக்குது. இடம் உங்களுக்கு சொந்தமாக இருக்கும், அதில் ஒரு வீடு கட்டி அதை தனியாக உங்களுக்கு கொடுக்குறோம். அது என்னென்னா ஒரு கம்யூனிட்டியாக இருக்கும், பட் அந்த இடத்துக்கு நீங்கள் சொந்தக்காரங்களாக இருப்பீங்க, பட்டா உங்கள் பேரில் இருக்கும், அப்ரூவல் தனியாக இருக்கும். நீங்கள் வந்து எப்படி ஒரு இடம் வாங்கி வீடு கட்டுறீங்களோ அது எல்லாமே அதுலேயும் இருக்கும்.
தனி வீடில் ஒரே ஒரு தொந்தரவு இருக்கும். நீங்களே ஒரு இடம் வாங்கி கட்டினீங்கன்னா என்ன இருக்கும்னா, அங்கே ஒரு ரோடு வசதியோ ஒரு ட்ரைனேஜ் வசதியோ ஒரு இபி கனெக்ஷனோ அதெல்லாம் ஒரு கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஒரு நிறைய நீங்கள் எஃபர்ட் எடுக்க வேண்டியிருக்கும். இப்போ எங்களை மாதிரி நிறுவனத்தில் வந்து நீங்கள் அதே மாதிரி கேட்டட் கம்யூனிட்டி கிடச்சிரும் உங்களுக்கு. நீங்கள் அதில் ஒரு ட்ரைனேஜாக இருக்கட்டும் எஸ்டிபி போட்டுருவாங்க, நல்ல ரோடு போட்டுருவாங்க, பார்க் டெவலப் பண்ணிடுவாங்க, எல்லா வசதியும் அந்த தனி வீடில் கிடச்சிரும். சரி, என்னால் தனி வீடு வாங்க, இப்போ நீங்கள் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணுன்னா இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு 1.5 கோடியிலேருந்து 2 கோடி ரூபாய் நம்ம சென்னையில் ஆயிரும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு 70-80 லட்சம் 60 லட்சத்துக்கு வந்து அப்பார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு கிடச்சிருது. அது உங்களுக்கு ஓரளவுக்கு சிட்டிக்கு கொஞ்சம் உள்ளுக்குள்ளாரையே கிடச்சிரும்.
ஓகே
அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற வசதி அதுதான்.
சார், அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க ரெசிடென்ட்ஸ் கிட்ட ஒரு கேள்வி வந்து அதிகமாக வருது. என்னென்னா மெயின்டெனன்ஸோட காஸ்ட். வீடு வாங்கிட்டோம், பட் மெயின்டெனன்ஸ்க்கு அதிகமாக இருக்கே அப்படின்ற ஒரு இது வருது. ஆனால் நம்மளோட வெப்சைட்டில் பார்க்கும்போது லோ மெயின்டெனன்ஸ் அப்படின்னும் நீங்கள் போட்டீங்க. ஸோ அது எப்படி பாசிபிளாக இருந்துச்சு?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்கள் கம்பெனியில் வந்து நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் வச்சுருக்கோம். அவங்களோட வேலையே எப்படி காஸ்ட் எஃபெக்டிவாக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறதுங்கிறது தான் மெயினாக பார்க்குறோம். நான் ஏற்கனவே சொன்னேன், சோலார் போடுறோம் எல்லா ப்ராஜெக்ட்டுமே. உங்களுக்கு இபி காஸ்ட் 50% ஆயிரும். என்ன ஆகுதோ அது 50% ஆயிரும். கொஞ்சம் எஃபிஷியன்சியாக பில்டிங் கட்டணும் அப்படின்னா மெயின்டெனன்ஸ் வந்து எப்பயுமே கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மெயினாக dac developers கட்டுற எல்லா ப்ராஜெக்ட்லேயும் நல்ல கிரவுண்ட் வாட்டர் இருக்கிற இடமா தான் நம்ம சூஸ் பண்ணுறோம். ட்ரைனேஜ் இருக்கிற இடமா சூஸ் பண்ணுறோம். அது நம்ம வெளியில் எடுக்காமல் ட்ரைனேஜ் வெளியில் எடுக்க கவர்மெண்ட் இருக்கிற இடமா தான் ப்ராஜெக்ட் சூஸ் பண்ணுறோம். கிரவுண்ட் வாட்டர் எப்பயுமே கிடச்சிருது எங்கள் ப்ராஜெக்டில். அது எங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமும் இருக்குது. எங்கள் ப்ராஜெக்டில் ஆல்மோஸ்ட் எல்லா ப்ராஜெக்ட்லேயும் வந்து கிரவுண்ட் வாட்டர் கிடச்சிருது. இல்லாட்டினா சென்னை கார்பரேஷன் மாதிரி இருக்கிற கவர்மெண்ட்டே தண்ணி கொடுத்துட்றாங்க. மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்கிறதுக்கு எங்களோட இன்ஜினியரிங் நாலேஜும் ஒரு காரணம்னு நான் சொல்கிறேன்.
Nice nice sir. அடுத்த கேள்விக்கு போயிடலாம் சார்.
வணக்கம் சார், நடராஜன் என் பேர். இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்லா ரியல் எஸ்டேட்டு பில்டர்ஸும் குறிப்பாக சென்னையை மட்டுமே குறி வச்சு அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டுறாங்களே, அது ஏன் சார்?
இந்த கேள்வி நீங்கள் சென்னையில் இருக்கனால அப்படி கேட்குறீங்க நடராஜ். சென்னை மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் எல்லா ஊர்லேயும் ரியல் எஸ்டேட் வந்து ரொம்ப வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் எங்கள் டேக் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கோயம்புத்தூர்லேயும் திறந்துருக்கோம். ரெண்டு மூணு ப்ராஜெக்ட் சைன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ரியல் எஸ்டேட் லேண்டு எங்கே இருந்தாலும், சென்னைன்னு நான் சொல்ல வரல, உங்களால் எங்கே வாங்க முடியுமோ வாங்குங்க. சென்னை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணல, எல்லா டெவலப்பரும் எல்லா ஊர்லேயும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சென்னை மாதிரி மெட்ரோ சிட்டிஸில் நிறைய வேலைவாய்ப்பு இருக்கிறதுனால, நிறைய டிமாண்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்கள் பார்க்கும்போது சென்னையில் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வர்ற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை, தமிழ்நாட்டில் இன்றைக்கி tier 1, tier 2, tier 3 cities ரொம்ப வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் 5 லட்சம் 10 லட்சம் கூட இன்வெஸ்ட் பண்ணி தமிழ்நாட்டில் எங்கே வேணால் ஒரு நிலம் வாங்கி போடுங்க. உங்கள் சொந்த பந்தங்கள் உங்களுக்கு உதவலைனாலும் பரவாயில்ல, உங்கள் சொத்து உங்களை காப்பாற்றும்.
அடுத்த கேள்விக்கு போயிடலாம்.
வணக்கம் சார், என் பேர் அகிலா.
வணக்கம் மேடம்.
என்னோட கொஷின் என்னென்னா, ஃப்யூச்சரில் சார், சென்னையில் வந்து பாப்புலேஷன் அதிகமாகிற அந்த மாதிரி நேரத்தில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டோட க்ரோத் எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இந்த construction industry, real estate industry எப்பயுமே ஃபாஸ்ட் க்ரோயிங் இருந்துக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் 5 லட்சத்துக்கு 10 லட்சத்துக்கு அப்பார்ட்மெண்ட் வாங்கியிருந்தாங்க. இன்றைக்கி நம்ம எவ்வளோ சொல்கிறோம்? 60 லட்சம் 1 கோடின்னு சொல்கிறோம் அப்பார்ட்மெண்ட் காஸ்ட்டு. இதே நீங்கள் பாம்பே போங்க, சிங்கப்பூர் போங்க, ஹாங்காங் போங்க, அப்பார்ட்மெண்ட் காஸ்ட்டு 3 கோடி 5 கோடின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சென்னையும் வளரும், தமிழ்நாடும் வளரும். ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரி அக்ரிகல்ச்சருக்கு அதிகம் அப்புறமா அதிகமாக வேலைவாய்ப்பு கொடுக்குற இண்டஸ்ட்ரி வந்து ரியல் எஸ்டேட் தான், கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி தான். நிறைய பசங்க, நிறைய யங் ஜென்ரேஷன் நான் என்ன சொல்லுவேன்னா, சிவில் இன்ஜினியரிங் படிங்க, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, ரொம்ப வேகமாக வளர முடியும். இப்போ என்னை பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டோட ஒரு சின்ன ஊர்லேருந்து வந்து சென்னை மாதிரி ஒரு பெரிய ஊரில் ஒரு தொழில் பண்ண முடியுது, ஒரு 300-400 பேருக்கு வேலை கொடுக்க முடியுது. அது சிவில் இன்ஜினியரிங் படித்ததுனால தான். ரொம்ப ஃபாஸ்ட் அப்ரிசியேஷன் இருக்கும், பெருசாக வளர முடியும். நேர்மையும் உண்மையும் இருந்தால் பெருசாக வளர்றதுக்கு உண்டான வாய்ப்பு நம்ம ஊரில் நிறைய இருக்குது. என்ஆர்ஐ எப்படி சென்னையில் வீடு வாங்குறது அப்படிங்கிற கேள்வி மேடம் கேட்டிருக்காங்க.
எஸ்.
எங்கள் dac developers நிறுவனத்தில் என்ஆர்ஐ டீம்னே ஒன்று வச்சுருக்கோம் மேடம். நீங்கள் வந்து நம்ம இந்தியாவோட ஜிடிபிக்கு சப்போர்ட் பண்ணணும், வளர்ச்சிக்கு சப்போர்ட் பண்ணணும்னா நம்ம ஊரில் வந்து நிறைய சொத்து வாங்குங்க, உங்களுக்கு வந்து ஒரு பெரிய அசட்டாக இருக்கும். ஒரு வீடு வாங்க, நம்ம இப்போ ஒரு கார் வாங்குகிறோம், ஒரு பைக் வாங்குகிறோம், அதுக்குள்ளார என்ன இருக்குன்னு பார்க்க முடியுது. ஒரு மொபைல் வாங்குறோம்னா உடச்சி பார்த்துட முடியும், ஒரு வீடை உடச்சி பார்க்க முடியாது. அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு 10,000 பேருக்கு வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். அது கூடிய சீக்கிரம் பொதுமக்கள் வாடிக்கையாளரோட ஆதரவில் ரொம்ப நல்ல அச்சீவ் ஆக போகுது. இப்போ என் கனவை இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணி, நீங்கள் விளம்பரத்தில் 16 லட்சத்தில் 20 லட்சத்தில் வீடு கட்டி கொடுக்குறோன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க லேண்ட், நீங்கள் லேண்டு வச்சுருந்தீங்கன்னா அதில் வீடு கட்டி கொடுக்கறதுக்கு